Hi friends, எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, இரும்பு சத்து அதிகமாக உள்ள thandu keerai kootu எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே எளிமையாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து தயிர் சாதம், ரச சாதத்துக்குலாம் வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். thandu keerai kootu செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. thandu keerai ஒரு கட்டு எடுத்து கழுவிட்டு இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. தண்டோடையே, தண்டில் தான் சத்து அதிகமாகவே இருக்குது. மண்ணுலாம் இருக்கும். 2-3 டைம் நல்லா கழுவிட்டு கட் பண்ணிக்கோங்க. துவரம்பருப்பு ஒரு 4 டேபிள் ஸ்பூனு, பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டு, சின்னதாக இருக்கிறதுனால நான் ஒரு 7-8 சேர்த்துருக்கேங்க. தக்காளி 1 இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு ஒரு 4 டேபிள் ஸ்பூனு, இது ரெண்டுமே சம அளவில் போட்டுக்கோங்க, துவரம்பருப்பும் பாசிப்பருப்பும். பச்சை மிளகாய் ஒரு 2, வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயமாக எடுத்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். பருப்பை வந்து குக்கரில் வேக வச்சிடலாம். துவரம்பருப்பும் பாசிப்பருப்பும் நல்லா 2 டைம் கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. அது குக்கரில் சேர்த்துடலாம். இதுலேயே தக்காளி சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் 2 ரெண்டையும் இது மாதிரி உடச்சி போட்டுக்கலாம். பூண்டு, வெங்காயம், மஞ்சள் தூள், உப்பு இது தேவையான அளவு சேர்த்துட்டு இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாங்க. எல்லாமே சேர்த்துட்டு இது மாதிரி ஒரு கிண்டி விட்டுருங்க, நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி. இப்போ மூடி போட்டு வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துடலாங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாங்க. கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு, சீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு. நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ ஒரு வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் 2 வரமிளகாயை இது மாதிரி சின்னதாக கிள்ளிட்டு போட்டுடலாம். இதில் கீரையை சேர்த்துடலாங்க. கீரையில் மண்ணெலாம் இருக்கும், நல்லா கழுவிட்டு கட் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 டைமாவது நல்லா கழுவிக்கோங்க. தண்டில் தாங்க அதிகமாக சத்தே இருக்குது. தண்டையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க.
கொஞ்சமாக கீரைக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். பருப்பு வேக வைக்கும் போது உப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கோங்க, அதனால் கீரைக்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கீரை நல்லா வதங்கட்டும். பருப்பு 3 விசில் விட்டு அடங்கிருச்சுங்க. பாருங்க, நல்லாவே வெந்திருக்கு. இதை வந்து கடைஞ்சி எடுத்துடலாம். தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சமாக வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. நான் வச்ச தண்ணி கரெக்டாக இருக்கும், நான் அப்படியே கடையிறேங்க. நல்லா குலைவாக வெந்துடவும் கடையவும் ஈஸியாக இருக்குது. பாருங்க, நல்லா கடைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, கீரை நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம பருப்பு வந்து கடைஞ்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். ரொம்ப தண்ணி மாதிரி வச்சிடாதீங்க, கூட்டுனா நல்லா கெட்டியாக தான் இருக்கணும். இப்போ இது அடுப்புலேயே ஒரு 5 நிமிஷம் இருந்ததுன்னா நல்லா கெட்டியாயிரும். பருப்பு சேர்த்துட்டு ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். சாம்பார் பொடி 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இது வந்து வீட்டில் ரெடி பண்ணதே தான் சாம்பார் தூள். சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு தெரியலனா நம்ம ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதோட லிங்க்கை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்பவே எளிமையாக தான் இருக்கும். பாருங்க, கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும், ரொம்ப வந்து தண்ணி மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. இது வந்து சூடான சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கூடயுமே வந்து தொட்டுட்டு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான தண்டுக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.